கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அற்புத சீயோன் சபை விசுவாசிகளே, ASK God YouTube சேனலுடைய நேயர்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த காலை வேளையில வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலும் கூட எல்லாரும் ஒரு சத்தியத்தை தியானிக்க போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். சங்கீத புஸ்தகத்திலே 84வது சங்கீதம், அதுல நீங்க வாசிக்க போகிறோம். 5வது வசனத்தையும் 6வது வசனத்தையும் நீங்க வாசிச்சு பாருங்க. உண்மையிலே பெலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களிலே செவையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்ளுகிறார்கள். மலைகளும் குளங்களை நிரப்பும் என்று வசனம் போட்டிருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, உண்மையிலே பலன் கொள்ளுகிற மனுஷன் யார்? தன்னுடைய இருதயத்தை செவையாக்கிக் கொள்ளுகிற மனுஷன் யார்? இன்றைக்கு இதுதான் தியானிக்க போகிறோம். பாருங்க, எல்லாரும் தேவனுடைய சமூகத்துல ஜெபிக்கிறாங்க, எல்லாரும் தேவனுடைய சமூகத்துல மன்றாடுகிறார்கள். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய பலத்தை விரும்புகிறவர்கள், தன்னுடைய இருதயத்திலே செவையாய் வாழ வேண்டும் என்று தீர்மானிக்கிறவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடப்பார்கள், அது நீரூற்றாக்கி கொள்வார்கள். பாருங்க, அழுகையின் பள்ளத்தாக்கு என்றால் என்ன? அதை எப்படி நீரூற்றாக்கி கொள்வது? இன்றைக்கு அதை தான் தியானிக்க போகிறோம். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே விழுதல் என்பது இருக்கிறது. நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழும்புவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, எல்லாரும் விழுவதற்கான சூழ்நிலை இந்த பூமியில் இருக்கிறது. பொய் பேசக்கூடாது என்று தீர்மானம் செய்கிறோம். ஆனால் பாருங்க, வேலை நிமித்தமாய் பொய் பேசுகிற சூழ்நிலை வந்து விடுகிறது என்று அநேகர் சொல்லுகிறார்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழும்புவான். பாருங்க, இந்த வசனம் சொல்லுகிற காரியம் என்னன்னா, நீங்க தேவனுடைய பலத்தினாலே நிரப்பப்பட வேண்டும், உங்களுடைய இருதயத்திலே நீங்கள் செவையாக மாற வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள். ஆனால் நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடக்க வேண்டும், அதை நீரூற்றாக்கிக் கொள்ள வேண்டும். ஆம் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். பக்தன் பேதுருவை பாருங்க. அப்போஸ்தலனாகி இருக்கிற பேதுரு இயேசு கிறிஸ்துவோடு 3.5 ஆண்டுகள் கூடவே நடந்திருக்கிறான். இயேசு கிறிஸ்து சொன்ன உபதேசங்களை கேட்டிருக்கிறான். இயேசுவிடம் அதிகமாய் கேள்வி கேட்ட நபர் யார் என்றால் அது பேதுரு தான். இயேசு மகாராஜாவை குறித்து சாட்சி கொடுக்கிறவனும் பேதுரு தான். அப்படிப்பட்ட பேதுரு தேவனுக்கு விரோதமாக ஒரு முறை இருமுறை அல்ல, 3 முறை இயேசு கிறிஸ்துவை தெரியாது, இவர் யார் என்று எனக்கு தெரியாது என்று ஜனங்களுக்கு முன்பாக அறிக்கை இடுகிறான். ஐயோ, எவ்வளவு ஒரு வேதனையான நேரம். இயேசு கிறிஸ்துவை எல்லாரும் பரியாசம் பண்றாங்க. இயேசு கிறிஸ்துவை அடிப்பதற்கு ஆயத்தமா இருக்கிறாங்க, சிலுவையில் அறைவதற்கு ஆயத்தமா இருக்கிறாங்க. இவர் பார்க்க போகிறார். ஜனங்கள் எல்லாம் கேட்கிறாங்க, இவனும் கலிலேயன் தான், இவனும் இயேசு கிறிஸ்துவோடு இருந்தவன் என்று எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இவன் சொல்றான், இல்ல, எனக்கு இவர் யாருன்னே தெரியாது, இவர் யாருன்னே எனக்கு தெரியாதுப்பா.
நான் அவரோட ஒருவர் இல்லப்பா அப்படின்னு 3 முறை அறிக்கை இடுகிறான். சேவல் கூவிற்று. கர்த்தர் சொன்ன வார்த்தையை அவன் நினைவு கூறுகிறான். இப்ப பாருங்க, அவன் செய்த ஒரு காரியம், ஒரு மனிதன், தேவனை தேடின மனிதன், தேவனுக்காக எல்லாவற்றையும் விட்டு வந்த மனிதன், தன்னுடைய நேசராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை தெரியாது என்று சொல்லுகிறான் பாருங்க. அவனுடைய உள்ளத்துல ஒரு உரைத்த ஒரு அடி இருக்கிறது. அவன் என்ன சொன்னான் வசனம் பார்க்கலாமா? லூக்கா நற்செய்தியினுள்ள திருப்பிக் கொள்ளுங்க. அதுல 22வது அதிகாரத்துல 61ஆம் வசனம், 62ஆம் வசனம் நீங்க வாசிச்சு பாருங்க. 62ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவன் வெளியே போய் மனம் கசந்து அழுதான். மனம் கசந்து அழுகிறான். ஐயனே, நான் தவறு செய்து விட்டேன், என் வாழ்க்கையில உம்மை தெரியாதுன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு மனம் கசலுகிறான், அழுகிறான், வேதனைப்படுகிறான், கண்ணீர் தார தாரையாய் ஓடுகிறது. வசனம் சொல்லுகிறது, மனம் கசந்து அழுது விட்டான். பாருங்க, அவனுக்கு மறுபடியுமாய் வாழ்வு கிடைக்கிறது, இருதயம் செவையாகிறது, அவனுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய பலம் அவனுக்குள்ள வருகிறது. அவன் பிரதான அப்போஸ்தலனாய் மாறுகிறான். ஒரு மனிதனை பாருங்கள், இயேசு கிறிஸ்துவோடு சீசனாயிருந்தவன் யூதாஸ் காரியோத்து, அவனுக்குள்ளே மனம் கசதல் வருகிறது. நான் செய்தது தவறு என்று தோணுகிறது. ஆனால் அழுகவில்லை, மன்றாடவில்லை, கண்ணீர் வடிக்கவில்லை, அழுகையின் பள்ளத்தாக்குக்குள்ள போகல. பாருங்க, அவன் செஞ்ச காரியம் அவன் குற்ற மனசாட்சியே அவனை கொன்று தீர்த்து விட்டதல்லவா? அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் கூட அழுகையின் பள்ளத்தாக்கி நீங்கள் உருவ நடக்க பழகுங்கள். தேவ சமூகத்திலே மன்றாடி விடுங்கள். ஒரு பாவம் உங்க வாழ்க்கையில ஆளுகை செய்கிறதா, உடனே தேவ சமூகம் செல்லுங்கள், மனம் கசந்து அழுது விடுங்கள். அதான் அழுகையின் பள்ளத்தாக்கு. அதை உருவ நடங்கள், அதை நீரூற்றாக்கிக் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில மழையும் குளங்களை நிரப்புகிற ஒரு அனுபவம் வரும். மழை என்னைக்கு குளங்களை நிரப்பி இருக்கிறது? குளங்களை நிரப்பும் பாருங்க. ஒரு ஆசீர்வாதமான மழை, ஆவியானுடைய பிரசனம் உங்களை நிரப்பும். கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்களுக்குள்ள தெய்வீக பலன் வந்து கொண்டே இருக்கும். பாருங்க, இயேசு மகாராஜா சொல்லுகிறார், பரிசுத்த ஆவி வருவதற்கு நீங்கள் காத்திருங்கள், அவர் வரும்போது நீங்கள் பலனடைவீர் என்று வசனம் சொன்னார். அவர்கள் காத்திருந்தார்கள், பலனடைந்தார்கள், கர்த்தருக்காய் சாட்சியாய் ஓடினார்கள். ஜெபிக்கலாமா? எங்கள் பரிசுத்தம் நிறைந்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தருடைய வார்த்தை நீர் கொடுத்ததுக்காக நன்றி ஆண்டவரே. என் தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளுக்கு தேவையான சத்தியத்தை கொடுத்திருக்கிறீர். ஆசீர்வதிச்சருளுங்க ராஜா. அழுகையின் பள்ளத்தாக்குள்ள உருவ நடக்கிற அனுபவம் எல்லாருக்கும் உண்டாவதாக. அதை நீரூற்றாக்கிக் கொள்வார்களாக. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நீதி உள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.